இன்னைக்கு ஷெட்யூலில் கொடுத்துருந்த சிக்ஸ்த்து செகண்ட் டேர்மில் செகண்ட் லெசன் வந்து இந்திய அரசமைப்பு சட்டம். இந்த பாடம் ஃபுல்லாகவே நீங்கள் படிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறோம். இந்த பாடத்துலேருந்து நாற்பது வினாக்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த நாற்பது வினாக்கள் எப்படின்னா இம்பார்ட்டன்ட் கொஷின் அப்படின்னு எடுத்துகிட்டு வராமல் இந்த பாடம் ஃபுல்லாகவே மொத்தமாகவே நாற்பது கொஷின் தான் இருக்குது. இந்த நாற்பது கொஷினில் எவ்வளோ கொஷினுக்கு உங்களால் ஆன்சர் பண்ண முடியுதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த லெசனையே ரெண்டாக பிரிச்சிருக்கோம். லைன் பை லைனாக தான் கொஷின் உங்களுக்கு கேட்க போகிறோம். அதையே எப்படி கேட்டிருக்கோம்னா ஃபஸ்ட்டு வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின் எல்லாமே மேலே பார்க்க போகிறோம். அடுத்து லாஸ்ட்டாக வந்து பிற வினாக்கள் அப்படின்றத ஒரு ஹெட்டிங் கொடுத்து அதில் பேசிக்கான கொஷின் எல்லாமே பார்க்க போகிறோம். ஸோ எல்லா கொஷினுமே இந்த லெசன்லேயே உங்களுக்கு கவர் ஆயிரும். இந்த டெஸ்ட் சீரிஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மட்டும் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. ஒரு ஐநூறு பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கூட எங்களுக்கு சந்தோஷமாக தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இப்போ இன்றைக்கான டெஸ்ட் பார்க்கலாம். நமது அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள். நமது அரசியலமைப்பு சட்டம் வந்து நடைமுறைக்கு வந்த நாள் எப்போ அப்படின்னு கேட்டிருக்காங்க. எப்போனா ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இந்த நாள் தான் குடியரசு தினமாகவும் கொண்டாடப்பட்டது. நடைமுறைக்கு வந்த நாள் எப்போனா ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இதே உருவாக்கப்பட்ட ஆண்டு எப்போன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. உருவாக்கப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு எப்போன்னு கேட்டாங்கன்னா நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. அடுத்தது நடைமுறைக்கு வந்த நாள் வந்து ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இது மூணு ஆண்டுமே முக்கியமானது. உருவாக்கப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு வந்து நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது, நடைமுறைக்கு வந்த ஆண்டு வந்து ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இதில் பாருங்க, நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. இந்த நவம்பர் இருபத்தி ஆறு வந்து எந்த நாளாக கொண்டாடப்படுகிறதுனா அரசமைப்பு சட்ட நாளாக கொண்டாடப்படுகிறது. இது ஒரு வினாதான். அடுத்தது பாருங்க, நடைமுறைக்கு வந்த தினத்தை தான் குடியரசு தினமாக கொண்டாடுகிறார்கள். இந்த ரெண்டு பாயிண்ட்டுமே முக்கியமானது. அரசமைப்பு சட்ட நாள் எப்போனா நவம்பர் இருபத்தி ஆறு, குடியரசு தினம் வந்து ஜனவரி இருபத்தி ஆறு. ஒவ்வொரு கொஸ்டினுக்குமே உங்களுக்கு ஆன்சர் தெரிய தெரிய மார்க்கை வந்து நோட் பண்ணிக்கோங்க. லாகூரில் காங்கிரஸ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு. லாகூரில் காங்கிரஸ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு எப்பனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு லாகூரில் கூடிய காங்கிரஸ் மாநாட்டில் வலுப்பெற்ற முழக்கம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு லாகூரில் கூடிய காங்கிரஸ் மாநாட்டில் வலுப்பெற்ற முழக்கம் எதுனா முழு சுயராஜ்யத்தை அடைவது தான் முழக்கம். லாகூர் காங்கிரஸ் மாநாட்டை தொடர்ந்து முழு சுதந்திர நாளாக கொண்டாடப்பட்ட நாள்.
லாகூர் காங்கிரஸ் மாநாட்டை தொடர்ந்து முழு சுதந்திர நாளாக கொண்டாடப்பட்ட நாள் எதுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறு. இது முக்கியமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறு. அரசமைப்பு நிர்ணய மன்றம் என்ற அமைப்பு உருவாக்கப்பட்ட ஆண்டு. அரசமைப்பு நிர்ணய மன்றம் என்ற அமைப்பு உருவாக்கப்பட்ட ஆண்டு எப்பன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. அடுத்தது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு எப்பன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. நடைமுறைக்கு வந்த ஆண்டு எப்பன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. எந்த நாள்னா ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் வந்து நவம்பர் இருபத்தி ஆறு. நடைமுறைக்கு வந்த நாள் வந்து ஜனவரி இருபத்தி ஆறு. இது எல்லாமே முக்கியமானது தான். அடுத்த வினா பார்ப்போம். அரசமைப்பு சட்டத்தின் உறுப்பினர்கள் எத்தனை பேர்? அரசமைப்பு சட்டத்தின் மொத்த உறுப்பினர்கள் எத்தனை பேர்னா முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது பேர். இது மொத்த உறுப்பினர்கள். இதில் மாகாண பிரதிநிதிகள் எத்தனை பேர்னா இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு பேர். இந்த மொத்த உறுப்பினர்களில் மாகாண பிரதிநிதிகள் எத்தனை பேர் அப்படின்னு கேட்பாங்க. மாகாண பிரதிநிதிகள் வந்து எத்தனை பேர்னா இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு பேர். சுதேச அரசுகளின் நியமன உறுப்பினர்கள் எத்தனை பேர்னா தொண்ணூற்றி மூணு பேர். சுதேச அரசுகளின் நியமன உறுப்பினர்கள் எத்தனை பேர்னா தொண்ணூற்றி மூணு பேர். மாகாண முதன்மை ஆணையர்கள் எத்தனை பேர்னா மூணு பேர். இதில் பலுச்சிஸ்தான் சார்பில் வந்து ஒருவரும். மொத்தம் எத்தனை பேர்னா முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது பேர். அரசமைப்பு சட்டத்தின் தலைவர் யார்? அரசமைப்பு சட்டத்தின் தலைவர் யார்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத். இதே துணைத் தலைவர்கள் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா H C Mukherjee, V T Krishnamachari. தலைவர் வந்து ராஜேந்திர பிரசாத். துணைத் தலைவர்கள் யாருன்னு கேட்டாங்கன்னா H C Mukherjee, V T Krishnamachari. இவங்க ரெண்டு பேரும் தான். இல்லை தற்காலிக தலைவராக இருந்தவர் யாருன்னு கேட்டாங்கன்னா டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா. இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றத்தில் எத்தனை பெண் உறுப்பினர்கள் இடம்பெற்றிருந்தனர்? இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றத்தில் எத்தனை பெண் உறுப்பினர்கள் இடம்பெற்றிருந்தனர்? பதினைந்து பேர். அரசமைப்பு வரைவு குழு எத்தனை பேர் கொண்டது? அரசமைப்பு வரைவு குழு வந்து எத்தனை பேரை கொண்டதுன்னா ஏழு பேரை கொண்ட குழு. இந்த ஏழு பேர் கொண்ட அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அம்பேத்கர். ஏழு பேர் கொண்ட அரசமைப்பு சட்ட வரைவு குழுவின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யாருன்னா அம்பேத்கர். ஏழு பேர் கொண்ட அரசமைப்பு சட்ட வரைவு குழுவின் ஆலோசகராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தலைவர் வந்து அம்பேத்கர். அந்த குழுவோட ஆலோசகர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பி என் ராவ். ஆலோசகர் யாருன்னா பி என் ராவ். இது முக்கியமானதுதான்.
அரசமைப்பு சட்ட வரைவு குழுவின் முதல் கூட்டம் எப்பொழுது நடைபெற்றது? அரசமைப்பு சட்ட வரைவு குழுவின் முதல் கூட்டம் எப்பொழுது நடைபெற்றது? டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில். முதல் கூட்டம் எப்பொழுது நடைபெற்றதுன்னா டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில். இங்கிலாந்து, அமெரிக்கா, அன்றைய சோவியத் ரஷ்யா, பிரான்ஸ், சுவிட்சர்லாந்து உட்பட எத்தனை நாடுகளின் அரசமைப்பு சட்டங்களை வாசித்து அவற்றில் இருந்த சிறப்பான பகுதிகளை முன்மாதிரியாக கொண்டு இந்திய அரசமைப்பு சட்டம் உருவாக்கினர்? எத்தனை நாடுகளிலிருந்து அரசமைப்பு சட்டங்களை வாசித்து அவற்றிலிருந்து சிறப்பான பகுதிகளை முன்மாதிரியாக கொண்டு இந்திய அரசமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எத்தனை நாடுகள்னா அறுபது நாடுகளில் இருந்து. இது ரொம்ப முக்கியமானது. இந்த வினாவை பாருங்க. அரசமைப்பு சட்டங்கள் இறுதி செய்யப்படுவதற்கு முன்னர் எத்தனை திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன? இது சிக்ஸ்த்து புக்கில் வந்து சுமார் இரண்டாயிரம் திருத்தங்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இல்லை கொடுத்துருக்கதை எப்படி கொடுத்துருப்பாங்கன்னு பாருங்கள், சுமார் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதாவது தோராயமாக தான் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டதுன்னா இரண்டாயிரம் திருத்தங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இதே டென்த்து புக்கில் வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு திருத்தங்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இதையே வச்சுக்கலாம். அரசமைப்பு சட்டங்கள் இறுதி செய்யப்படுவதற்கு முன்னர் எத்தனை திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன? ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு திருத்தங்கள் தான் சரியானது. முழுமையான அரசமைப்பு சட்டம் எப்பொழுது தயாரானது? முழுமையான அரசமைப்பு சட்டம் எப்பொழுது தயாரானதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறில். அதாவது அரசமைப்பு சட்டம் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாளில் தான் முழுமையான அரசமைப்பு சட்டம் வந்து தயாரானது. இது முக்கியமானது. ரெண்டுமே ஒரே நாள் தான், ஒரே வருடம் தான். இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றம் நமது அரசமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்ட நாள். இது ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். ஏற்றுக்கொண்ட நாள் எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு. அரசமைப்பு சட்டத்தை உருவாக்க எவ்வளவு செலவானது? அரசமைப்பு சட்டத்தை உருவாக்க எவ்வளவு செலவானதுன்னா அறுபத்தி நான்கு லட்சம். நம்ம அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரை. நமது அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரை என்பது என்னன்னா முன்னுரை. எல்லா குழந்தைகளுக்கும் கல்வி வாய்ப்புகளை எந்த வயதில் தருவதை அரசியல் சட்டம் தமது கடமையாக அறிவித்துள்ளது? எல்லா குழந்தைகளுக்கும் கல்வி வாய்ப்புகளை எந்த வயதில் தருவதை அரசியல் சட்டம் வந்து தமது கடமையாக அறிவித்துள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆறு முதல் பதினான்கு வயது குழந்தைகளுக்கு.
அடுத்த வினா, இந்திய குடிமகன் ஒவ்வொருவரும் ஓட்டளிக்கும் உரிமையை எந்த வயதில் பெறுகிறார்கள்? பதினெட்டு வயதில். நமது அரசியல் சட்டத்தின் முதன்மை வடிவமைப்பாளராக கருதப்படுபவர்? நமது அரசியல் சட்டத்தின் முதன்மை வடிவமைப்பாளராக கருதப்படுபவர் யாருன்னா அம்பேத்கர். நமது அரசமைப்பு சட்டம் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாறு வரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது? இந்த வருடத்தை வந்து நோட் பண்ணிக்கோங்க. எது வரையும் சொல்லியிருக்கோம்னா பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாறு வரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளதுன்னா நூற்றி ஒரு முறை. இது ஓல்டு புக்கில் இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாறு வரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளதுன்னா நூற்றி ஒரு முறை. இந்திய அரசமைப்பு சட்டத்தின் உண்மை பிரதிகள் நாடாளுமன்ற நூலகத்தில் எந்த வாயுவால் நிரப்பப்பட்ட பேழையில் வைத்து பாதுகாக்கப்படுகிறது? இந்திய அரசமைப்பு சட்டத்தின் உண்மை பிரதிகள் வந்து நாடாளுமன்ற நூலகத்தில் எந்த வாயுவால் நிரப்பப்பட்ட பேழையில் வைத்து பாதுகாக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஹீலியம் வாயுவால் நிரப்பப்பட்ட பேழையில் வைத்து பாதுகாக்கப்படுகிறது. இதுதான் சரியானது. நமது அரசமைப்பு சட்டம் முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது? நூற்றி ஐந்து முறை. இதே மாதிரியே ஒரு கொஸ்டின் பார்த்தோம். பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாறு வரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டாங்கன்னா நூற்றி ஒரு முறை. இதில் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளதுன்னா நூற்றி ஐந்து முறை. இது ஓல்டு புக்கில் இருக்கும். இந்த கொஸ்டினை உங்களுக்காக எடுத்திருக்கோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வந்து நியூ புக்கில் இருக்குது. அடுத்தது பொறுத்துக. சுதந்திர தினம். சுதந்திர தினம் வந்து ஆகஸ்ட் பதினைந்து. குடியரசு தினம் ஜனவரி இருபத்தி ஆறு. இந்திய அரசமைப்பு தினம் நவம்பர் இருபத்தி ஆறு. அனைவருக்கும் கல்வி உரிமை வந்து ஏப்ரல் ஒன்று. இதில் இருக்க மூணு நாளுமே நமக்கு தெரியும் தான். இந்த அனைவருக்கும் கல்வி உரிமை வந்து எந்த நாள்னா ஏப்ரல் ஒன்று. இதை நோட் பண்ணிக்கோங்க. ஆப்ஷன் வந்து சி மூணு நாலு ஒன்று ரெண்டு. அரசியலமைப்பு சட்டம் உருவான போது அதில் இடம்பெற்றவை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது அரசியலமைப்பு சட்டம் உருவான போது எத்தனை அட்டவணைகள், எத்தனை பகுதிகள், எத்தனை உறுப்புகள் இருந்தன அப்படின்னு கேட்டிருக்காங்க. எட்டு அட்டவணைகள், இருபத்தி ரெண்டு பகுதிகள், முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்து உறுப்புகள் இருந்தன. இது எப்போனா உருவான போது தான். அரசியலமைப்பு சட்டம் உருவான போது எட்டு அட்டவணைகள் இருந்திருக்கு, இருபத்தி ரெண்டு பகுதிகள் இருந்திருக்கு, முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்து உறுப்புகள் இருந்திருக்கு. தற்போது அரசியலமைப்பில் இடம்பெற்றுள்ள அட்டவணைகள், பகுதிகள், உறுப்புகள் எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ எத்தனைன்னா பன்னெண்டு அட்டவணைகள், இருபத்தி ஐந்து பகுதிகள், நானூற்றி நாற்பத்தெட்டு உறுப்புகள்.
அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவின் இடம்பெற்றவர்களில் பொருந்தாதவர்கள் யார்? அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவில் இடம்பெற்றவர்களில் பொருந்தாதவர் யார் அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. டாக்டர் பி ஆர் அம்பேத்கர், இது சரிதான். என் கோபாலசாமி, கே எம் முன்சி, இல்லை ஏ வந்து சரிதான். இந்த மூணு பேருமே இடம்பெற்றவர்கள் தான். சையது முகமது சாதுல்லா, என் மாதவராவ், இதுவும் சரியானது தான். டி டி கிருஷ்ணமாச்சாரி, அல்லாடி கிருஷ்ணசாமி, டியும் சரியானதான். பி என் ராவ், இவர் தான் தவறு. பி என் ராவ் யாருன்னா ஆலோசகராக மட்டும்தான் இருந்தார், சட்ட வரைவு குழுவில் வந்து இடம்பெறல. இப்போ பொருந்தாதவர் யாருன்னா பி என் ராவ் தான். சட்ட வரைவு குழுவின் அந்த ஏழு பேர் யாருன்னா இவங்க தான். Doctor B R Ambedkar, N Gopalaswami, K M Munshi, Syed Mohammad Saadulla, N Madhavarao, T T Krishnamachari, Alladi Krishnaswamy. அடிப்படை உரிமைகள் தொடர்பானவற்றில் சரியானவற்றை தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடிப்படை உரிமைகள் தொடர்பானவற்றில் சரியானவற்றை தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று சம உரிமை, ரெண்டு சுதந்திரமாக செயல்படும் உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, கலாச்சாரம் மற்றும் கல்வி பெறும் உரிமை, சட்ட தீர்வு பெறும் உரிமை. இது அஞ்சுமே சரியானதுதான். சம உரிமை, சுதந்திரமாக செயல்படும் உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, கலாச்சாரம் மற்றும் கல்வி பெறும் உரிமை, சட்ட தீர்வு பெறும் உரிமை, இதில் அனைத்துமே சரியானதுதான். இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் குறிப்பிடப்பட்டுள்ளவை. இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் குறிப்பிடப்பட்டுள்ளவை எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இறையாண்மை, சமத்துவம், மதச்சார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு. இதில் அனைத்துமே சரியானது தான். ஆப்ஷன் வந்து டி. அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்க எடுத்துக்கொள்ளப்பட்ட நாட்கள். அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்க எடுத்துக்கொள்ளப்பட்ட நாட்கள் எத்தனை நாட்கள்னா இரண்டு ஆண்டுகள் பதினோரு மாதம் பதினெட்டு நாட்கள். இதுதான் சரியானது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யாருன்னா அண்ணல் அம்பேத்கர். இது சிக்ஸ்த்து புக்கில் வந்து பாக்ஸ் கொஷினாக இருக்கும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கும் அமைப்பில் இடம்பெற்றிருந்த முக்கியமான உறுப்பினர்களில் சரியானவர்கள் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது மொத்தமாக முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் உறுப்பினர்களில் மிகவும் முக்கியமான உறுப்பினர்கள் யாருன்னா ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல், மௌலானா ஆசாத், எஸ் ராதாகிருஷ்ணன், விஜயலட்சுமி பண்டிட், சரோஜினி நாயுடு, இல்லை ஒன்று ரெண்டு மூணுமே சரிதான். யார் யாரெல்லாம், அதாவது முக்கியமான உறுப்பினர்கள் யாருன்னா ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல், மௌலானா ஆசாத், எஸ் ராதாகிருஷ்ணன், விஜயலட்சுமி பண்டிட், சரோஜினி நாயுடு. இதில் அனைத்துமே சரியானது தான். இதுவரை பார்த்தது எல்லாமே ரொம்ப முக்கியமான கொஷின் தான். இதுக்கப்புறம் பார்க்குறது எல்லாமே பேசிக்கான கொஷினாக தான் இருக்கும். நம்ம புக்கு ஃபுல்லாகவே கவர் பண்ணுறனால எல்லா கொஷினுமே உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒரு நாட்டின் உச்சநிலை அதிகாரத்தை எப்படி அழைக்கிறோம்? ஒரு நாட்டின் உச்சநிலை அதிகாரத்தை எப்படி அழைக்கிறோம்னா இறையாண்மைன்னு. இந்திய அரசு எதன் வழி எந்த ஆட்சி முறையில் ஆளப்படுகிறது? இந்திய அரசு வந்து எதன் வழி எந்த ஆட்சி முறையில் ஆளப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சட்டமன்ற ஆட்சி முறையில். சட்டமன்ற அமைப்பின்படி நிறைவேற்ற அதிகாரம் யாரின் கூட்டு பொறுப்பாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நிறைவேற்ற அதிகாரம் யாரின் கூட்டு பொறுப்பாக இருக்கும்னா சட்டமன்றம், நாடாளுமன்றம். பெரிய தேசத்தை நிர்வகிப்பதற்கு தேவைப்படுபவை. எல்லாம் பாடத்தோட ஸ்டார்டிங்லேயே இந்த கொஷின்லாம் இருக்கும், பேசிக்கான கொஷின் தான். பெரிய தேசத்தை நிர்வகிப்பதற்கு தேவைப்படுவது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சட்டங்களும் நெறிகளும். அரசியலமைப்பு சட்டம் ஒரு நாட்டிற்கு தேவையான எதை உருவாக்கும்? அடிப்படை விதிகள், கொள்கைகள். அரசியலமைப்பு சட்டம் வந்து ஒரு நாட்டிற்கு தேவையான எதை உருவாக்கும்னா அடிப்படை விதிகளையும் கொள்கைகளையும் உருவாக்கும். அரசமைப்பு சட்டம் இந்திய மக்களுக்கு எதை வழங்கியுள்ளது? முழு அதிகாரத்தை. அரசமைப்பு சட்டம் வந்து இந்திய மக்களுக்கு எதை வழங்கியுள்ளதுன்னா முழு அதிகாரத்தை. நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் யாரால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள்? மக்களால். நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் யாரால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள்னா மக்களால். இதோட சிக்ஸ்த்து செகண்ட் டேர்மில் சிவிக்ஸில் இந்திய அரசமைப்பு சட்டம் இந்த பாடம் ஃபுல்லாகவே பார்த்துட்டோம். மொத்தமாக நாற்பது வினாக்கள் பார்த்துருப்போம். எவ்வளோ வினாக்களுக்கு உங்களால் கரெக்டாக ஆன்சர் பண்ண முடிஞ்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். நாளைக்கு டெஸ்ட் வந்து டென்த்து சிவிக்ஸில் இந்திய அரசியலமைப்பு இந்த பாடம் படிச்சுட்டு வந்துருங்க. நாளைக்கு இதே டைம்லேயே இதே மாதிரியே டெஸ்ட் நடக்கும்.